பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா நூறு கவிஞர்களுக்கு கலைஞர் கவி விருது எம்எல்ஏ மாணிக்கம் வழங்கி பாராட்டு. கரூர் மாவட்டம் குளித்தலை தமிழ்ச்சங்கம் சார்பில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி தமிழ்நாடு மற்றும் கேரளா மாநிலத்தில் நூறு கவிஞர் பெருமக்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு கலைஞர் கவிஞாயிறு விருது வழங்கும் விழா கிராமியம் கூட்டரங்கில் நடைபெற்றது. குளித்தலை தமிழ்ச்சங்கம் நிறுவனத் தலைவர் கோபாலகிருஷ்ணன் தலைமை வகித்தார். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட எம்எல்ஏ மாணிக்கம் தமிழ்நாடு, கேரளா மாநிலத்திலிருந்து வருகை தந்த நூறு கவிஞர்களுக்கு கலைஞர் கவிஞாயிறு விருது வழங்கிய பாராட்டி பேசினார். அதனைத் தொடர்ந்து விருது பெற்ற ஆசிரியர்கள் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி பல்வேறு தலைப்புகளில் கலைஞரின் வரலாறு குறித்து தங்களது கவிதை படப்பை வாசித்தனர். தமிழ்நாடு, கேரள மாநிலத்தில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட கவிஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Snow Music Studio.